விடுமுறையை ஒட்டி தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்களிலும் கூட்டம் அலைமோதியது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். கடலில் புனித நீராடி நாழிக்கிணற்றில் குளித்துவிட்டு நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி இருபத்தி இரண்டு புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பின்னர் ராமநாத சுவாமி கோவிலில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. இன்று மார்கழி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையை ஒட்டி நாமக்கல் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு ஆயிரத்தெட்டு லிட்டர் பாலில் அபிஷேகம் நடைபெற்றது. ஆஞ்சநேயர் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. முருகனின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் கோவிலுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெயிலில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விடுமுறை தினத்தை ஒட்டி சுற்றுலா தலங்களில் கூட்டம் அலைமோதியது. சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் பலர் தென்காசி
மீன் வித்த காசு நாராது, ஆனா லாபம் தரும். இங்க ஒருத்தர் மீன் வளர்த்தே மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
மாவட்டம் குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளுக்கு வருகை தந்து புனித நீராடிவிட்டு சபரிமலை நோக்கி சென்று வரும் நிலையில் குற்றாலம் அருவிகளில் ஐயப்ப பக்தர்கள் கூட்டமானது அதிகரித்து காணப்பட்டது. விடுமுறை தினம் என்பதால் சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்திருந்தது. திருவண்ணாமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக அண்ணாமலையார் மலையின் பல்வேறு பகுதிகளில் மூலிகை நீர் அருவி போல கொட்டி வருகிறது. மலை அருவிகளில் குளித்தும் மூலிகை நீரை பருகியும் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் உற்சாகமடைந்தனர்.